ரத்தனபுரிங்கிற கிராமத்தில் கந்தன்னு ஒரு விவசாயி இருந்தாராம்மா. அவர் போய் இன்றைக்கி குளத்துல மீன் பிடிப்போம், வேலை எதுவும் இல்லைன்ட்டு மீன் பிடிக்கலான்னு மீன் தூண்டில் எடுத்துகிட்டு குளத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏதோ ஒரு நம்பிக்கையில் அவரும் குளத்தை நோக்கி அந்த கிராமத்தை தாண்டி ஊர் எல்லையில் இருக்க குளத்துக்கு மீன் பிடிக்க போகிறாரு. மீன் பிடிக்க போகிற போதே இன்றைக்கி கிடைக்குமா என்னென்னு ஒரே ஒரு சிந்தனையிலேயே போய்கிட்டு இருக்காரு. குளத்தை நோக்கி போக அங்கே குளத்துக்கிட்ட போய் மீன் இருக்கான்னு பார்க்குற போது அங்கே ஏகப்பட்ட மீன் துள்ளி விளையாடுறத பார்த்து ஒரே சந்தோஷம் அவருக்கு. ஆகா, நம்ம நினச்சதை விட இன்றைக்கி நமக்கு மீன் நிறையா கிடைக்கிதே அப்படின்ட்டு மீன் பிடிக்க ரெடி ஆகிட்டார். இந்த மீனெல்லாம் இன்றைக்கி பிடிச்சிட்டு போய் நம்ம விற்றுட்டு மீதியை சமைச்சிக்கலான்னு சொல்லி மீன் பிடிக்க ஆரம்பித்தார். அவர் எதிர்பார்த்ததுக்கு மேலேயே நிறையா மீன் அவருக்கு கிடச்சது. அவருக்கு கிடச்ச மீனை எல்லாம் எடுத்து தூண்டிலில் போட்டு கூடையில் போட்டு எடுத்து கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாரு. வந்தவர் ஊருக்கு வந்து மீனெல்லாம் விற்றுட்டு மீதியை கொண்டு போய் சமைச்சி சாப்பிட்டார்.